Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான காலை வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிக்கலாம். ரோத்திரம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால், ஆமா, விடுதலையாக்கினால் விடுதலையாவீர்கள். ஆமா, பிசாசு உங்களை சிறைப்படுத்தினால் நீங்கள் சிறைப்படுத்தப்படுவீர்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். குமாரன் விடுதலையாக்கிறதுக்கு குமாரனுடைய வார்த்தையை நீங்க கேட்கணும். குமாரனாகிய இயேசு உங்களை விடுதலையாக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த குமாரனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யணுமா செய்யக்கூடாதா? ஆமா. அப்போ பிசாசு உங்களை சிறைப்படுத்தினால் சிறைப்படுத்தலாம். அந்த வசனத்தை அப்படியே ஆப்போசிட்ல வாசித்து பாருங்க. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் வசனம் சொல்லுது யோவான் எட்டாம் அதிகாரத்துல. இன்னொரு வசனம் சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கணும்னு சொல்லுது. சத்தியத்தை அறிவீர்கள். அதுக்கு ஆப்போசிட்ல பாருங்க, பொய்யை அறிவீர்கள், பொய் உங்களை விடுதலையாக்காது, அது சிறைப்படுத்தும். பாவ சிறை, சாப சிறை, தரித்திர சிறை, வியாதி சிறை, இந்த மாதிரி சிறையிருப்புக்குள்ள கொண்டு போய் சேர்த்துரும். அப்போ பொய் யாரு? பொய்யும் பொய்க்கு பிதாவுமாக பிசாசு. அவன் ஏதேன் தோட்டத்துல பொய் சொல்லிட்டாங்க ஏவாளுக்கு. என்ன பொய் சொன்னான்? ஏற்கனவே தேவ ஜீவ சுவாச ஜீவாத்மாவாகி ஜீவ தேவனை போலவே இருக்காங்க. ஏதேனுன்னா குட்டி சொர்க்கங்க, குட்டி சொர்க்கத்திலே இருக்காங்க ஆதாம் ஏவாளும். அங்க போய் ஒரு பொய் சொன்னா பாருங்க, பிசாசானவன் ஆதி முதல் கொண்டு மனுஷ குலமாகறான். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கான். என்னதையா பொய் சொன்னான்? தேவன் விளக்கிற அந்த நன்மை தீமை கனியை எடு, சாப்பிடு. அந்த நன்மையும் தீமையும் தேவனுக்கும் காட்டு, உலகத்துக்கும் காட்டு. அதுதான் பொய்யை அறிதல். இந்த பொய்யை அறிதா கண்டிப்பா உனக்கு சிறையிருப்பு தான். இப்பவே நீ சிறையிருப்பில் தாங்கிற. ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்களாம்.
என்ன பாவம் செய்தாங்க? யார் பாவம் செய்தாங்க? உலகத்துல எண்ணூத்தி பதினாறு கோடிக்கு அதிகமான ஜனங்கள் இருக்காங்களாங்க, மக்கள் தொகை. ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி, நான் சொல்லல, வேதம் சொல்லுது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றுட்டாங்களாம். பாவம் செய்யும் போது தேவ மகிமையற்றவன் சிறையிருப்புல தான் இருப்பான். தண்டனை, வியாதி ஒரு தண்டனை, சாபம் ஒரு தண்டனை, வறுமை ஒரு தண்டனை, அவமானம், வெக்கம், நிந்த, இதெல்லாம் ஒரு தண்டனை. இந்த தண்டனையிலிருந்து விடுதலை ஆகும்படி குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்களாம். இயேசு வந்து விடுதலையாக்க வராராம். ஆ ஆமா, நீங்க ஜெயில போய் மாட்டீங்கன்னாக்கா ஜாமீன் எடுக்க வர்ற மாதிரி வக்கீலு இயேசு வந்து உன்னை விடுதலை ஆக்கிறதுக்கு வராராங்க சிலுவையில. ஆமா, விடுதலை ஆக்கணும் ஜீவ ரத்தத்தை சிந்தனமா நீ உன் பேரை சொல்லி தேவனுக்கு சிந்தனம். ஆதாம் வந்து முழு விழுந்து கொடுமா ஜீவ ரத்தத்தை. அதை சிலுவையில உன் பேர்ல கொடுத்துட்டாராம். உன் பேர் சொல்லி காட்பேட் பார்ட்டில் அவர் செய்திருக்கிறாரு. காட்பேட் காட்பேட் பார்ட்டில் செய்ததால உனக்கு விடுதலை வரும்னு அர்த்தம் கிடையாது. மேன்மேட் பார்ட்டில் நீ செய்யணுமா, அதுக்கு பேர் விசுவாசமா. விசுவாச டெவில் வேட் பாட்டில் நன்மை தீமை அறியத்தக்க கனியை உனக்காக செய்துட்டான். ஏதேன் தோட்டத்துல கொடுத்து சாக சாப்பிட வச்சுட்டான் டெவில் வேட் பாட்டில். அந்த டெவில் வேட் பாட்டை மேன்மேட் பாட்டா நன்மை தீமை அறியத்தக்க கனியை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு காட்டுறதுனால சிறியிருப்பிலே இருக்கிற நீ. இப்ப இயேசு வந்து ஜீவ வித்துக்கு ஜீவ சர்வ ஜீவரத்துல காட் மேட் பாட்டை சிலுவையில செய்துட்டாராம். அந்த மேன்மேட் பாட்டுல உன்னுடைய சைட்ல நீ செய்து ஜீவ சர்வ ஜீவரத்தை தேவன் தனக்கு உலகத்தை நீ கொடுக்கும் போது டெலிவரன்ஸ். பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, வியாதியிலிருந்து, எல்லாத்திலிருந்து டெலிவரன்ஸ். இயேசு தேவ நீதிட்டு ஒழி செய்தல. பிசாசு பாவம்ட்டு மரணம். நன்மை தீமை வட்டத்திலே இருந்தீங்கன்னாக்கா நீ பாவம்ட்டு மரணத்திலே தான் இருக்கிற. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொன்னாரு. அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு ஒழித்ததல், பாவ மன்னிப்புட்டு நித்திய ஜீவன். பிதா குமார் பசுத்தாய் கொடுக்குமாக. ஆதாம் காலத்திலிருந்து ரெண்டாவது வரைக்கும் கொடுக்குற தேவ நீதிட்டு உயிர்த்தேழு. டெலிவரன்ஸ். இயேசு மத்தேயு மார்க் லூக்கால எல்லாரும் டெலிவரன்ஸ் பண்றாரு, விடுதலையாக்குறார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். விடுதலை ஆகிட்டார் காட்மேட் பாட்டுல. அந்த மேன்மேட் பாட்டுல செய்து பேர் தான் விசுவாசம். ஆமா, நீ டெவில் மேட் பாட்டை செய்யற நன்மை தீமை கனியை தொடர்ந்தேச்சா நீ காட்டுறதுனால சிறையிருப்பு தொடர்ந்தேச்சா உனக்கு நடக்குது. டெவில் மேட் பாட்டு செய்யாத, காட் மேட் பாட்டை செய்ய. அந்த காட் மேட் பாட்டுல பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்தருளி எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்துட்டாரு.
காட்மேட் பார்ட் முடிந்தது. அது அப்படியே காட்மேட்டுக்கு தான் மேன்மேட் பார்ட். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்க கிருபை காட்மேட் பார்ட். அவரே வந்து செய்யறாரு எல்லாத்தையும். உன் பாவத்தை, சாபத்தை, மரணத்தை, தரித்திரத்தெல்லாம் ஏத்துக்கிட்டு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சரீரம், ஜீவரத்தம், தேவ நீதி உயிர்த்ததில் எல்லா பாவத்தை மரத்தை விடுதலாக்கி தேவ நீதி உயிர்த்ததில் என் பேர் சொல்லி பிதா குமார் ஆதாம் வந்து முழுவதுக்கு வந்து காட்மேட் பார்ட். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு, இந்த விசுவாசத்தை கொண்டு அதுதான் மேன்மேட் பார்ட். கிருபை எல்லாருக்கும் கிருபை சிலுவையில செய்துட்டார். அப்போ கிருபை மாத்திரம் இல்ல, விசுவாசத்தை நீ செயல்படுத்தும் போது நீ ரட்சிக்கப்படுவாய். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீ ரட்சிக்கப்பட்டுக் கொள்ளலாம். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து நீ ரட்சிக்கப்பட்டு விடலாம். அப்போ கிருபையினாலே எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் நினைக்கிறேன். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, நம்மளால் இல்ல. காட்வேட் பார்ட்ல பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துருடை. அந்த இயேசுவே தேவன் தனக்கு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடு. பிசாசானவன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை பிசா தந்தருளை இவ்வளவா பகைச்சிட்டான் நம்மள. பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துருளை இவ்வளவாய் அன்பு கொண்டுட்டாரு. என்ன அன்பு? தேவ அன்பு. அந்த அன்புக்கு வந்து ஜீவ சொல்ற ஜீவனத்தை இயேசு சாவன பரலோகமே இருக்குதுங்க அந்த அன்புல. என்ன அன்பு? சாதாரண அன்பா? பிதாவினுடைய அன்பு. இந்த பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து நீக்கும்படி இந்த இயேசுவே கொடுக்கிற. இயேசுனா வெத்தி இயேசு கிடையாது. இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தம். பிதாகுமார் பசுத்தாய் கொடுக்கிறார். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்கிறார், இடைவிடாம கொடுக்கிறார். எக்காது இன்னைக்கு வெளி குத்துந்தாங்கிறார். காட்மேட் பாட்டு தொடர்ந்தேச்சா நடக்குது அது பரலோகத்துல. பூலோகத்துல அதை கண்டினியூ பண்ணதான் தேவ நீதி டு உயிர்த்தெழுதல். நீ நன்மை தீமையே கண்டினியூ பண்ணிக்கிற. ஆதாம் காலத்துல இருந்து நன்மை தீமை, நன்மார்க்கு துர்மார்க்கம், சுயநீதி அநீதி. படிச்சிருக்கலாம், படிக்காம இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், அரசியல் தலைவனா இருக்கலாம், யாரானா இருக்கலாம், நாட்டுவாசியோ காட்டுவாசியோ, ஆணோ பெண்ணோ, நன்மை தீமையை கண்டினியூ பண்ண, டெவில் மேட் பார்ட்டை கண்டினியூ பண்ணாது, காட் மேட் பார்ட்டை கண்டினியூ. காட்னா தேவன், ஜீவன், நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலோ பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு. ஆதாம் குலம் பிள்ளை பெத்துட்ட உன் மக, உன் தாய் தகப்ப, சொந்த பந்தம், உன் பேர பிள்ளைங்க, சுற்றி இருக்கிற ஜனங்க எல்லாம் ஆதாம் குலம் பெத்துக்கிறீங்க. நன்மை தேவைய தேவன் தனக்கு உலகத்துக்கு, பாவத்தையும் மரணத்தையும் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு டெவில் பார்ட்டை மேன்மேட் பார்ட்டா செய்துட்டே போறது. டெவில் பார்ட்டுனா நன்மை தீமையே காட்டி போறது. வாழ்நாள்லாம் சிறையிருப்பு நீங்காது, பிரச்சனை நீங்காது, சாபம் நீங்காது, தரித்திரம் நீங்காது, அவமானம் வெக்க நீங்காது, தேவதூத பசுத்தாவையெல்லாம் வரமாட்டாங்க. பாவத்தையும் சம்பளம் மரணத்தையே காட்டி போனாக்கா இப்ப இயேசு ஜீவ விருட்சத்துக்கு அன்னைக்கு கொடுத்து தேவ நீதி உயிர்த்தெழுதல் ஜீவ விருட்சத்துக்கு இருக்குது, அதை சிலுவையில கொடுத்திருக்கிறாரு. அந்த தேவ நீதியும் உயிர்த்தெழுதலும் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாம, ஒரு ஆள் கூட்டா கூட ஒரு ஆள் மூலமா பிசாசு எல்லாம் தந்தா இயேசு ஏற்றுக்கொண்டா இவ்வளவோ உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமா, என்ன அன்பு? இயேசுவின் அன்பு. உலகம்னா துன்மார்க்கம், உலகத்துல நல்லவன் கெட்டவன் உயர்ந்தவன் தான். ஏழை பணக்கார அரசியல் தலைவர் சினிமா கலைஞர் ஏசிகள்ல எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் அன்பு கொடுத்து தேவ நீதி உயிர்த்தெழும் கொடுக்குறாருங்க. அதை செஞ்சிய நீ நீ இயேசுன்னு பேர் வச்சுக்கிட்டு ஊர் செல்ல, நாடு செல்ல, அரசியல்வாதி செல்ல, மாமியார் செல்ல, நன்மை தீமை காட்டுறதுனால சிறையிருப்பிலே இருக்கிற நீ. ஆமா, சிறையிருப்பு ஓழ மாட்டேங்குது உனக்கு. யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, இயேசுவை ஏற்றுக்கொண்டா இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொள்ளணும், தேவ அன்பு கொள்ளணும், தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல் கொடுக்கணும், பிதா குமார் பரிசுத்தாவி கொடுக்கணும். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார். எப்படி விடுதலை ஆக்கினார்? ஜீவ சர்வ ஜீவ ரத்தம், தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல், பாவ மன்னிப்பு நீதி, பிதா குமார் பரிசுத்தாவி கொடுத்தாரு. ஆதாம் காலத்திலிருந்து ரெண்டாவது வரைக்கும் கொடுக்குறாருங்க, விடுதலை ஆக்கினாருங்க. தெய்வ பிசாச உதவி செய்யறாரு பாரு அவனுக்கு. நன்மை தீமையே காட்டி காட்டி பிசாசு மேல பிசாசு, ரெண்டாவது பிசாசு ஆகி போச்சு. இயேசு போனாரு, அவனை பார்த்ததுமே நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடு. ஜீவன்னா ஜீவ சர்வ ஜீவன், அந்த ஜீவன்ல தேவ நீட்டி உயிர்த்த இயேசு சாமன வாக்கு தத்தம் பரலோக ராஜ்யமே இருக்குது. அவன் பேர் சொல்லி பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழுது குத்தாரு பாருங்க. அத்தனை பிசாசு, ரெண்டாயிரம் பிசாசு ஓடி பசுத்தாய் வந்து தேவதூர்களாம் வந்துட்டாங்க. உடனே சொத்த புத்தி அடைந்தான். பிடங்கள் போய் நிர்வாணமா அந்த வஸ்திரம் தெரிஞ்சு இயேசு பார்த்து தெக்கப்பள்ள போய் வீடு ஆகிட்டார். தெக்கப்பள்ள பத்து பட்டன்ல போய் இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணான். ஜீவ மார்க்கத்தை கர்த்தர் உனக்கு இறங்கி செய்தெல்லாம் போய் தெக்கப்பள்ள போய் பிரசங்கம் எல்லாரும் கேட்டு ஆச்சரியப்பட்டாங்களாம். ஆமா, ஜீவ மார்க்கத்தை பிரசங்கம் பண்ணா நீயும் ஆச்சரியம் தான் படுவ. என் செய்தி கேட்க நீயும் நீ ஆச்சரியப்பட்டுதாங்கிற. அப்போ பாவத்தையும் மரணத்தையும் கண்டினியூ பண்ணாத. அது ஏதே தொட்ட ஏவாள் நன்மை தீமை கனியை சாப்பிட்டு சிறையிருப்புல கொண்டா பொய்யும் பொய் பிசாசு வார்த்தை கேட்டா நீ ஜீவ வச்சதுக்கு இயேசு சத்தியம் உள்ளவர். இயேசு நானே வழியும் சத்தியமோ ஜீவன். அந்த ஜீவன்ல தேவ நீதி இயேசு சாவன் ஜீவன்ல தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். ஆதியாகமம் இயேசு சாவன வாக்குத்தத்தம். அந்த ஜீவன்ல எல்லா நன்மைகளையும் தொகுப்பு, ஜீவ வார்த்தை. நன்மை தீமைனா எல்லா கெட்ட காரியங்களையும் தொகுப்பு, பாவ சாபம் மனோ தந்திரம் பாதாளம். அதை பிதாகுமார் பசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்க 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 சிறையிருப்பு ஓழாது, பிரச்சனை தீராது. பிசாசு அட்ரஸ் கேட்டது திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவோ அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றார்.
அதனால கிறிஸ்துவுக்குள்ள வாங்க. கிறிஸ்துவ உங்க ஜனங்க பேரு, ஜனத்தார் பேர், இனத்தார் பேர், தேசத்தார் பேர் சரி. இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா இது எங்க சுத்தி இருக்கா? எங்க போனாலும் ஆதாம் குள்ள பிறந்தவன் தான். ஆப்பிரிக்கா போ, ஐரோப்பா போ, வட அமெரிக்கா போ, தென் அமெரிக்கா, செய்தி கேட்டா நீங்க உலகம் ஃபுல்லா போலாம். எந்த நாட்டுக்கு போகலாம், எந்த மனுஷன் போகலாம். தடுக்கி வீழ்ந்தா உலகம் ஃபுல்லா நன்மத்தையும் அறியத்தக்க ஆதாம் குள்ள தான் பிறந்துக்கிறான். ரோமர் மூணு இருபத்தி மூணு எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிழ படிச்சோம் படி ஏழை படங்க அரசியல் தலைவர் சினிமாக்கார காட்டுவாசி நாட்டுவாசி ஆப்பிரிக்கா ஐரோப்பா எந்த நாட்டுக்கு போங்க, நீங்க உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க. என்ன சுவிசேஷம்? இயேசுவை பற்றிய செய்தி. இயேசு யார்? நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறாரு. இயேசு நன்மத்தையும் அறியத்தக்கவர் அல்ல. என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறாரா. அப்போ ஆவியானவர் ஜீவனுடையவர் தான். அப்போ ஜீவ சஞ்சாரியா மாறாது. ஜீவன தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல், பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம். அந்த பிதா குமார் பரிசுத்தாவி கொடு. ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுக்குற உன் பேட்டை தொலை போறது கிடையாது. அதான் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவாய். குமாரன் விடுதலையாக்கலாம். கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீ பாவத்தையும் மரணத்தையும் கொடுத்து சிறையிருப்பில தான் இருப்பாய். மெய்யாகவே நீ சிறையிருப்பில் தான் இருப்ப. ஆனால் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு உன் பேர் சொல்லி, உன் மனைவி பேர் சொல்லி, உன் பிள்ளைங்க பேர் சொல்லி, ஏரியாவுக்கு ஜனங்க பேர் சொல்லி எல்லாருக்கும் கொடு. அவங்களுக்கு கிறிஸ்துவை குறித்து சொல்லிக் கொடு. இயேசு விடுதலையாக்குனாரு, டீச் பண்ணாரு. விடுதலையாக்குனாரு, டீச் பண்ணாரு. நீ விடுதலையாக்கி டீச் பண்ணு. அதுல ஒருத்தன் யூதாஸ் மாதிரி இருந்தான். இயேசு கிட்ட இருந்தே ஒருத்தன் சிறையிருப்புல போய் நாட்டு கொண்டு சேர்ந்தான் பாரு. அந்த மாதிரி சில கேஸ் எல்லாம் இருக்கு. அதை பத்தி கவலைப்படாத. ஆமா, எவ்வளவு சத்தியம் சொன்னாலும் சிறையிருப்பு விடுதலையாயிலே கவலை விடு. இயேசுவே கவலைப்படல. யூதாஸ் நாட்டு கொண்டு சேர்த்தான். என்ன பண்ண? மனுஷனுக்கு சித்தம் சுயாத இருக்கியா? இயேசு ஜீவ சர ஜீவனத்தை வானத்து கூட பரலோகத்தையே குத்தா கூட நான் வானா நான் நன்மை தேவன் தான் இருப்பேன். சில கேஸெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து டிஸ்கரேஜ் உங்க குடும்பத்திலே இருப்பாங்க. அதனால டிஸ்கரேஜ் ஆயிடாத. கட்டின மனையோ கட்டின புருஷனோ பெத்த புள்ளையோ சொந்த பந்தமோ முடிஞ்சளவு ஜீவ மார்க்கத்தை கொடு. ஜீவ சர ஜீவனத்தை தெய்வ தனக்கு இருக்கு. கீழ்படிக்கல விட்டுரு. எவ்வளவு உலகத்துல எண்ணிறந்த கோடி ஜனங்க இருக்காங்க. என்னது கொண்டு போ. கீழ்படிக்கிறவங்க ஏராளம் இருக்காங்க. சீசன்ல ஒருத்தன் கேட்டு ஓடாத எப்படி இல்ல, நீங்க எல்லாம் நல்லா தானே போச்சு. கத்திரிக்காய் உலகத்தையே கலக்குனாங்க. அதனால சோர்ந்து போவாங்க. இயேசுனா சாதாரண இல்லை. இயேசு சரி, இயேசு நாமத்தை வாக்குத்தத்தம். பிதா குமார் பரிசுத்தாவி கொடு. ஆதாம்ல இருந்து முழு உலகத்துக்கு கொடு. வாழ்நாள் எல்லாம் கொடு. வா விட்டு மண்ணோட பசுத்தாய் ஊட்டப்பட தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்ய மாபெரும் எழுப்புதலை கொண்டு வருவார். இந்த அதிகாலை நேரத்தில், இந்த காலை நேரத்துல, இந்த டிராவல்ல கூட நான் சமயம் வாய்த்தாலும் சமயம் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணு. ஆமா, எங்க மேனேஜர் தான் அந்த வசனத்தை அடிக்கடி சொல்லுவார். அதனால சமயம் வாய்த்தாலும் சமயம் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பேசிக்கிட்டே நாங்க டிராவல்ல கூட டிராவல்ல கூட செய்தி போடுறது. ஆமா, ஆண்டவர் சோசியல் மீடியாலாம் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறார் நற்செய்தியை பிரசங்கம் பண்றதுக்கு. அதனால இந்த யூடியூப்ல இந்த சேனல் வழியா இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள், உறவினர், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குமாரன் உங்கள் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடு விடுதலையாக்க ஒருத்தர் இருக்காரு இந்த உலகத்துல. நிர்கதியா நிக்கிற தவிக்காத. பாவமா சாபமா மரணமா தரித்திரமா அது ஆதாம் ஏவாள் வழியா வந்துச்சு. நன்மை தீமை கனியை சாப்பிட்டதுனால பாவம் மரணம் வந்திருக்கிறது நம் வாழ்க்கையில. அந்த பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் விடு- விடுதலையாக்கிறதுக்கு இயேசு வந்திருக்கிறார். இயேசு வந்து நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காகனா ஜ- நமக்காக ஜீவ சரம் ஜீவ ரத்தத்தை கொடுத்துக்கிறார். ஜீவ விருட்சத்துக்கு நீ தேவ நீதிட்டி உயிர்த்தல் கொடுத்து காட்பேட் பாட்டில் சூப்பராக செய்து முடிச்சுட்டு போய்க்கிறார் சிலுவையில. அந்த மேன்பேட் பாட்டில் அந்த ஜீவ சரம் ஜீவ ரத்தத்தை எள்ளு கடந்த வீடு எள்ளு கடந்த ஆசுவாதம் தோப்பு தோறு சாகலாம் உங்களுக்கு வானம் பூமி பரலோகமே இருக்குதியா. அதை பிதாகுமார் பசுத்தாவிக்கு செலுத்து மத்தியஸ்தமா ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு மத்தியஸ்தமா செலுத்து. ஏன்னா பாவத்தை மன்னித்து தேவன் தனக்கு கொடுத்து மத்தியஸ்தமா கொடுத்து கொடுத்து வாய்நாளெல்லாம் சீரே திருடா அட்ரஸ் கேட்டு வந்துடுறான் பிசாசு திருடுறான். சமாதானம் சந்தோஷம் சுகம் பல ஜீவன் ஆசுவாதம் ஐஸ்வர்யம் திருடி திருடி கொண்டு அழிக்கிறான். திருட திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று வேறொன்றும் கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும் வந்தேன்னு சொன்னாரு. அதனால வழி இருக்கியா வாழ உலகத்துல வாழறதுக்கு வழியே இல்லைன்னு நினைக்காத. வழி இருக்கு. அந்த வழி சாதாரண வழி, மாபெரும் வழி. இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். ஆமா, எல்லாம் பிசாசு கிட்ட போவாதீங்க. ஆதாம் ஏவாள் காலத்துல ரெண்டாவது வருகை வரைக்கும் முழு உலகம் நன்மை தீமை பிசாசுக்கிட்டே போய் நன்மார்க்கு துர்மார்க்கத்தை பேசி பேசி உலகம் ஃபுல்லா குட்டி பாதாளமா இருக்கு. எங்க பார்த்தாலும் பாவம். எங்க பார்த்தாலும் பாவம். எங்க பார்த்தாலும் விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரம், சுயநீதி, அநீதி, பாவம், சாபம்லாம் நடக்குது. பயந்து நடுங்கி திகைச்சு போகாத. இயேசு கிறிஸ்துவா. இயேசு நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சரசபானம் பண்ணு. நானே ஜீவப்பம், நானே ஜீவ சரீரம், ஜீவரத்தம். அந்த ஜீவன தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த பிதா குமார் பசுத்தாவி செலுத்து. உன் பேர் சொல்லி, மனை பேர் சொல்லி, பிள்ளைங்க பேர் சொல்லி, உன் ஏரியாவில் இருக்கிற ஜனங்க பேர் சொல்லி போறதெல்லாம் பாவத்தையும் மரணத்தையும் தேவன் தனக்குலத்தை காட்டிக்கிட்டே போறான். டெவில் பேட் பாட்டு நல்லா செய்யறான். நீ காட் பேட் பாட்டு செய். தேவ நீதி உயிர் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு டாக்டா கூட அசுத்தாவி தொத்து பசுத்தாவியா இருக்கு. கான்பிடன்ஸ் தைரியமா இரு.
கர்த்தர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். தேவதூதன் பசுத்தாய் வந்து உன்னை விடுதலை ஆக்கியே தீர்வார். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம் சொல்லப்பட்டிருக்குது. அதனால பயப்படாத, கலங்காத, திகையாத. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் பவுல் சொல்றார். கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்றார். செயின்ட் பவுலா மாறிட்டார். பாவிகளும் பிரதான பாவியா இருந்தாரு. அவர்தான் சொல்றாரு, ஆதாமின் சிந்தை மரணம்ன்றார் பவுலு. கிறிஸ்து சிந்தை ஜீவனுக்கும் சமாதானம்ன்றாரு. கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமா புத்தகம்லாம் அங்கெல்லாம் போய் கிறிஸ்துவுக்குள், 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 எல்லாம் கிறிஸ்துவுக்குள். ஒரு கிறிஸ்துவுக்குள்ள தான் புது சிருஷ்டியாய் பழையதெல்லாம் முடிஞ்சு போச்சான். கிறிஸ்துனா நன்மை தீமைக்கு நேர் ஆப்போசிட் சீமை வச்சது தேவ நீதி பரலோக ராஜ்யம். அந்த பிதா குமார் பசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாதான் நீ கிறிஸ்துவுக்குள்ள வர. ஆமா, அதனால இயேசு ஏற்று ஞானஸ்நானம் பண்ணி திருநூறு ஊழித்து வந்து ஊர் செல்ல நாடுகள் அரசியல்வாதிகள் ஊருக்கு ரெண்டு பேர் கசப்பு, தெருக்கு ரெண்டு பேர் கசப்பு, அரசியல்வாதிகள் பகை கஷ்டமா இருக்காது. விசுவாசம் தான் கிரியை செய்யும். கடிந்து கொண்டாலும் புத்தி சொன்னாலும் எச்சரித்தாலும் சுத்தமான வெளியே. ஆனா பகையை கசுவை நீ அநீதி கா நன்மை தீமை காரியத்தை காட்டாத. பிசாசு திருடுவான், கொல்லுவான், அழிப்பான், வாழ்நாள் எல்லாம் கிறிஸ்துவை காட்டாது. கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்த பரலோகராஜ் வானத்தோட சகல அதிகாரமாகிறார். பிதா குமார் பசுத்தாய் காட்டு. ஆதாம் வந்து முழு உலகத்து வாழ்நாளெல்லாம் காட்டு, இடைவிடாம காட்டு, எக்காலத்து காட்டு, குடும்பத்தார், இனத்தார், தேசத்தார், வம்சமான யாவரும் காட்டு. பாவத்தும் மண்ணோட பசுத்தாய் ஒன்று பண்ண தேவதூதெல்லாம் பணிவிடை செய்ய மாபெரும் எழுப்புதலை நீ கண்டறிவாய். முதல் நீ எழுப்புதல் அடைவாய். முதல் உன் குடும்ப குடும்பம் பட்டணம் தேசம் மாபெரும் எழுப்புதலை கண்டறி. இந்த செய்தியை மிஸ் பண்ணிடாதே, அடிக்கடி கேளு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள். இன்னும் ஏராளமான செய்திகளை கொடுத்துருக்கேன். சோயே ஜீவன் வேதாகம சத்தியங்களை கேளுங்க. கடைசி நாள் எழுப்பின பங்கு பெற்ற என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் எழுப்புதலை கொண்டு வருவார். ஆமா, டிராவல்ல கூட தேவாவியானவர் இந்த செய்தியை பதிவு செய்யும்படி தேவன் கிருபை செய்தார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். விடுதலை ஆக்கிட்டாரு. கால்வேட் பாட்டில் சிலுவையில, அந்த மேன்மேட் பாட்டில் இருக்குதான் விசுவாசம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்படலாம். இந்த விசுவாசம் தான் அந்த கிறிஸ்துவ தேவன் ஜனங்க உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுது. விசுவாசம் இல்லாத அவி பாவத்தை மரணத்தை காட்ட டெவில் வேட் பாட்டு காட்டு சிறை உரிமையா வந்துருவான். எந்த நாட்டுக்கு போய் எந்த தேசத்துக்கு போய் நீ யாராயிரு, பாவம் சாபமும் மரணமும் தரித்திரம் பாதாளம் உன்னை நெருங்கி வரும். முடிவு நித்திய ஆகிற பாதாள ராஜ்யம் போடும். கிறிஸ்து சிந்தை ஜீவன சபா தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யம் வானத்தில் உள்ள சகல அதிகாரம் பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு காட்டு, வாழ்நாளெல்லாம் காட்டு, இடைவிடாம காட்டு, எக்காலத்து காட்டு, சோதுவாக காட்டு, அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்ய மாபெரும் எழுப்புதலை கண்டறிவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி கேட்ட நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். இந்த செய்தி மறுபடி மறுபடி கேளுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்க. கடைசி நாள் லேபிள் பங்கு பெறணும்னா என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் எழுப்பிலை கொண்டு வருவார். இந்த செய்தி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வேலூரை அடுத்த திருவள்ளூர் ரோட்டில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. குமாரன் விடுதலையாக்கினார், விடுதலையாக்கிட்டார். மவளே மவனே, தாயே தகப்பனே, சகோதரனே சகோதரியே, குமாரனாகிய இயேசு விடுதலையாக்கிட்டார். காட் வேட்பாளர் கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகம் வாழ்நாள் இடைவிடாமல் கூட எக்காலத்தை கூட சோர்ந்து போகாம கூட நிச்சய விடுதலை காண்பாய், சமாதானத்தை காண்பாய், சந்தோஷத்தை காண்பாய். கர்த்தரை நான் எக்காலத்தில் துதி எப்போதுவாய் இருந்தான். எக்காலத்தில் என்ன துதி தோத்திரம் ஆராய்ச்சி அவன் பண்ணிட்டே இருக்கிற தாவீது ஆடு மேய்க்கிற ராஜாவாய் உயர்த்தப்பட்டார். ஆபிரகாம் எங்க போனாலும் ஒரு பலிபீடத்தை ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு ஆபிரகாம் சகல காத்து ஆசீர்வதிக்கப்பட்டான். இந்த பைதட்டு ஆட்டுக்குட்டி உலகத்தின் பாசு தேவாட்டுக்குட்டி, அவர் ஜீவாட்டுக்குட்டி. இந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகம் காட்டுங்க. சகல காத்து ஆஸ்வதிக்கப்படுவீங்க. பாவத்தை சாபத்தை மருந்து பாதாளத்தை முடியலாக நித்திய ஜீவன பரலோகராஜ்யத்தை இந்த பூமியில பரலோகத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டே தீர்வீங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். இந்த செய்தியை இதோடு கூட முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதில் வந்து நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீங்க. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஆமாம், கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். இந்த செய்தியில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களானால் கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ண வேண்டுமானால் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம். என்னுடைய பேர் பாஸ்டர் ஆசீர்வாதம் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. எஃப்ஜிசி VELLORE சபை இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு சேனல் எஃப்ஜிசி VELLORE ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் எப்படி தேவன் நிச்சயம் வல்லமையாக பயன்படுத்துவார். என் செய்தியை கேட்க கேட்க உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்கவே முடியாது. எங்கே போனாலும் நன்மத்தை மரியத்தக்க கனி சாகவே சாக கிடக்கிறான். தேவன் தனக்கு ஒரு சிறைன்னு சொல்றான். இயேசு ஜீவ கனி நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்கு ஜீவ சரிஞ்சு தேவன் தனக்கு அசுத்த பசுத்தாயிருக்கு ஒரு மாபெரும் எழுப்பில் கொண்டு வந்தார். எங்கே போனாலும் இயேசு பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்திருக்கிறான்ற ஒரு வெளிப்பாடோடு கூட ஜீவ சர ஜீவரத்தை தேவன் தனக்கு உங்களுக்கு அசுத்த பசுத்தாயிருக்கு ஒரு மாபெரும் எழுப்பில் கொண்டு வந்து போல நீங்களும் மாபெரும் எழுப்பிலை நிச்சயம் கொண்டு வருவீர்கள். என்னுடைய செய்தியை கேட்க கேட்க உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்கவே முடியாது. இப்படிப்பட்ட சிலாக்கியத்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்க, அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஒரு மாபெரும் எழுப்பிலை நாம் கண்டடையலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்க. கடைசி நாள் லேபில் பங்கு பெறக்கூடிய எல்லா செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.